Hi friends, welcome to Ruba Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக நம்ம ஒரு டெரஸ் கார்டன் ஆரம்பிக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வர வீடியோவில் பார்ட் 2 பார்ட் 3 அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக நம்ம டெரஸ் கார்டன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்மளுடைய டெரஸ் இது மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு பாதி வந்துட்டு தோட்டத்துக்கும் பாதி வந்து துணி காய போடுறதுக்கு, அதுக்கப்புறம் ஏதாவது மல்லிகை பொருள்லாம் காய வைக்கிறதுக்கு அந்த மாதிரி நம்மளுக்கு அவசியம் தேவைப்படும். அதனால் பாதி மட்டும் டெரஸ் கார்டனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆரம்பிக்கும் போது செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டு தாங்க நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்டாண்டு எதுக்காக வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்படியே ஜாடியை வந்துட்டு தரையில் வைக்கும்போது அந்த ஈரம் காற்று காற்று தரை வந்து வீணாக போயிடும். சீக்கிரம் வந்துட்டு நம்ம போட்டிருக்க தட்டோடுகள்லாம் பார்த்திங்கன்னா பேத்துக்கிட்டு வந்துடும். இன்னொன்று, நம்ம க்ரோ பேக் வைக்கும்போது ஃபுல்லாகவே காத்தோட்டம் இல்லாமல் இருக்கிறதுனால சீக்கிரம் அந்த இடம் வந்து சீக்கிரம் தண்ணி காயாது, நம்மளால் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்டாண்ட் அடிச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட டெரஸும் வந்து வீணாக போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த ஸ்டாண்டு இதை வந்து அடிச்சுக்கிறது. க்ரோ பேக்லாம் வைக்கும்போது பாருங்கள், அடியில் வந்துட்டு தரையோட தரை ஒட்டி அந்த பாசெல்லாம் பிடிக்காம அது மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்டாண்ட் அடிச்சுக்கணும். இதை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக தான் வந்துட்டு ஸ்டாண்ட் வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. நீங்கள் செலவு வந்துட்டு ஆனால் பரவாயில்ல, ஒன்ஸ் நான் செலவு பண்ணிடுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிமெண்ட்லேயே கூட கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்துட்டு இரும்புலேயே கூட செஞ்சுக்கலாம். அது இல்லைன்னா இந்த மாதிரி வுட்டில் வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து லைஃப் வராதுங்க. 1லேருந்து 1.5 வருஷம் தான் இது லைஃப் வரும். அடிக்கடி செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம பழைய வுட்டு வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி பலகைகள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பலகைகள் பார்த்திங்கன்னா பழைய அந்த மரப்பொருள்லாம் விற்கிற கடையில் வந்து இருக்கும். அது மாதிரி வாங்கிட்டு வந்துருங்க, விலை கம்மியாக தான் இருக்கும்.
இந்த கட்டை வந்து ஒரு அடி அகலம் இருக்கணும். லென்த்து வந்துட்டு எவ்வளோ நம்ம செடி வைக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம அளவு பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 12 சென்டிமீட்டர் இருக்கும். அப்போ தான் வந்து காத்தோட்டமாக இருக்கும். இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அதை நம்ம வந்து செஞ்சுக்கலாம்.
டெரஸ் கார்டனில் ஜாடிலாம் வைக்கிறதுக்கான ஸ்டாண்ட் எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த ஸ்டாண்டு செய்கிறது ரொம்பவே ஈஸி தாங்க. நம்ம வீட்டில் எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.